அடிச்சே தீருவேன்.
நீ பெல் அடிக்க விட மாட்டேன்.
நான் அடிச்சே தீருவேன்.
அடிக்க விட மாட்டேன்.
ஐ அப்படின்னு பாத்துக்க பல்லுகள்ல கடி.
ஏய், நான் டீச்சர், நான் சொல்றதை தான் நீ கேட்கணும்.
ஐ நான் அடிச்சே தீருவேன்.
ஏய், அடிக்க விட மாட்டேன்னு சொல்றேன்ல.
டேய் கைய விடு, கைய விடு.
யா, நீ விடுயா, கை அடிக்க கூடாது. பெல் அடிக்காத,
டேய் நான் அடிச்சுதான் தீருவேன்.
பெல் அடிக்க கூடாதியா நீ?
ஏய் நண்பனை நான் காப்பாத்தியே தீருவேன்.
அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு என் கண்ணால நான் கண்ணால பார்த்தே தீருவேன்.
ஏய் யாரடி உனக்கு கண்ணால?
நீ அடியா பாக்குற, பெல் அடிக்க கூடாது.
இப்படியே விட்டா தகராறு பெருசாயிர மாட்டேன் இருக்குது. போலீஸ் கூப்பிடலாமா?
கொஞ்ச நேரம் பொழுது போகட்ட, போலீஸ் அப்புறம் கூப்பிடல.
இன்னைக்கு நீ பெல் அடிக்க கூடாது.
சமன்கால் போட்டு உட்கார்றா.
விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
நான் பெல்ல அடிச்சே தீருவேன். நான் அடிச்சே தீருவேன். டேய் விடு, நான் அடிச்சே தீருவேன். டேய் விடு, நான் அடிச்சே தீருவேன்.
விட்டு சீக்கிரம் வாங்க.
முடிய கைய.
நான் அடிச்சே தீருவேன். இவனை முதல்ல விட சொல்லுங்க சார்.
வழக்கமா 4:30 மணிக்கு தானே பெல் அடிப்பேன். இன்னைக்கு எதுக்கு 3:30 மணிக்கு பெல் அடிக்கணுங்கிற?
சார் நீங்களே சொல்லுங்க சார், ஒரு நண்பனுக்கு துரோகம் பண்றவன் உருப்படுவானா சார்? என் ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்றதுக்கு எனக்கு இஷ்டம் இல்ல சார். அவன் ஒரு லட்சியத்தோட வாழ்றவன் சார்.
என்னையா லட்சியம்?
கல்யாணம் பண்ணா ஒரு டீச்சர் தான் கல்யாணம் பண்ணிக்குவேங்கிற ஒரு எய்ம்ல இருக்கான் சார்.
அதுக்கும் 3:30 மணிக்கு பெல் அடிக்கிறதுக்கு என்னையா சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்குங்க. புதுசா யாராவது டீச்சர் வந்தா அவங்க கிட்ட பேசி பழகி கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது அவரோட ஆசை.
ஆமாங்க. டே பழனிசாமி, எங்க ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வர போறாங்க. நீ நல்லா குளிச்சுட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு கரெக்டா 4:30 மணிக்கு எல்லாம் ஸ்கூலுக்கு வந்துடுறான்னு சொன்னது வாஸ்தவம் தானுங்க. நானும் 9 மணிக்கு இதே பெல் எடுத்து சந்தோஷமா பெல் எல்லாம் அடிச்சனுங்க. 10:30 மணிக்கு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கும் போது தான் சொன்னாங்க, இந்த ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வந்திருக்காங்க, நீங்க பாருங்கன்னு. நானும் திரும்பி பார்த்தனுங்க. பாருங்க, இதுதானுங்க
வணக்கம்
சார். ஒரு மனுஷனை கிணத்துல புடிச்சு தள்ளலாம் சார், தண்ணி இருக்கு நீஞ்சியாவது வந்துருவான். ஆனா அதே மனுஷனை பாலும் கிணத்துல புடிச்சு தள்ளனா என்ன சார் ஆவான்? பாறாங்கல்லு மோதி செத்து போயிருவான் சார்.
நான் விருப்பப்பட்ட ஆள நான் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறத உங்க யாராலையும் தடுக்க முடியாது. நீ வேணா வேண்டான்னு சொல்லலாம், ஆனா அவர் என்ன கட்டிக்க விருப்பப்பட்டா?
ஆசைப்படுறவங்களை சேர விடாம தடுக்கிறது சட்டப்படி குற்றம். நீ போய் பழனிசாமியை கூட்டு வா.
Yes sir.
சொல்லுங்க சொல்லுங்க.
பழனிசாமி, பழனிசாமி,
தண்டபாணி, தண்டபாணி, அண்ணா என்னையாச்சு?
நீங்க தான் பழனிசாமியா?
ஆமாங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா?
இந்த கேள்வி தங்களுக்கே வேடிக்கையாக இல்லை.
இந்த ஸ்கூலுக்கு புதுசா வந்திருக்க ஒரு டீச்சரை எங்க நீங்க பாத்துருவீங்களோன்னு 4:30 மணிக்கு அடிக்க வேண்டிய பெல்ல இவர் 3:30 மணிக்கு அடிக்க முயற்சி பண்ணார்.
தண்டபாணி, ஏன் இப்படி செஞ்ச? அவர் சொல்றதெல்லாம் உண்மையா? ஏன் நான் ஒரு டீச்சரை கல்யாணம் பண்ணிக்கிறது உனக்கு பிடிக்கலையா? இல்ல படிக்காத இந்த பரதேசிக்கு ஒரு டீச்சர் மனைவியா வர்றதுனால உனக்கு பொறாமையா?
ஐயோ என்னை பத்தி தப்பா நினைக்காத, எல்லாம் நட்புக்காக.
நட்பு, நட்பை நீ வாசப்படுத்தி விட்டாய். இல்லாவிட்டால் இந்த பிரச்சனை போலீஸ் விசாரணை அளவுக்கு வந்திருக்குமா? நான் சந்தோஷமாக இருப்பது உனக்கு பிடிக்கலையா?
ஐயோ நான் சொல்றது உனக்கு புரியலப்பா.
வேண்டாம் தண்டபாணி, வேண்டாம் வேண்டாம் தண்டபாணி, நட்பு முறிந்து விட்டது, விலகிச் செல்.
அட போங்கய்யா.
ஐயா, எனக்கு அந்த பெண்ணை காட்டுங்கள், என் சரித்த நாயகை காட்டுங்கள்.
அட வேண்டாம்ப்பா. அட வேண்டாம், சொல்றது கேளு.
வேண்டாம் தண்டபாணி, தண்டபாணி.
அட வேண்டாம்ப்பா. அட வேண்டாம். சரி சிக்கிட்டு சிங்கடிங்கடா.
இன்ஸ்பெக்டர், என்னுடைய சரித்திர நாயகியை அழைத்து வாருங்கள்.
ஆமாம், அந்த தரித்திர நாயை அழைத்து வாருங்கள்.
அவர் பியூருங்க, அவருக்கு அவ்வளவு விவரம் பத்தாது.
ஆமாங்க, இவர் ஹெட்மாஸ்டர், எல்லா விவரமும் தெரியுங்க.
நீங்க போய் கூப்பிட்டு வாங்க இன்ஸ்பெக்டர்.
முன்பு ஒரு காலத்துல எனக்கு நண்பராக இருந்தவரே, உம்முடைய வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும் உனக்கா அது எனக்கான்னு. அந்த வந்தாச்சு அந்த காவிய தலைவி. அங்க பாரு.
லா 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 லா. ஓ ஓ இன்ஸ்பெக்டர், அவர் வந்து விட்டாரா?
அவர் உங்களுக்காக காத்துட்டு இருக்க.
கொஞ்சம் தள்ளுங்க. நானா?
பழனிசாமி பிசாசு வந்துருச்சு.
நண்பா நண்பா,
யாரும் தடுக்காதீங்க, இன்னைக்கு நான் போட்டுறேன். என்ன உன் காம்பவுண்டுக்குள்ள வந்து ரவு சொல்றியா? நீ ரவுடித்தனம் பண்றியா? படுவா கடிச்சு போடுவான் கடிச்சு. ரவுடித்தனம் பண்ணுங்கிற ஆசை இருக்கிறவன் அடுத்தவன் காம்பவுண்டுக்கு போய் ரவுடித்தனம் பண்ணு. எதுக்குடா நீ கத்துன?
இல்ல, அந்த ஒரு வீட்டு வாடகையாவது நானே வாங்கிக்கிறேன்.
ஓய், அந்த அறிவு இருக்கிறவன் சொந்த வீடு வச்சிருக்க கூடாது. எங்களை மாதிரி வாடகை வீட்டுல குடி இருந்திருக்கணும்.
பழனிசாமி, என்ன அர்த்தத்தில் நீ இப்படி பேசுற? எதுக்கு நீ வர வர இப்படி பேசி பழகுற? அந்த ஒரு வீட்டை நம்பி தர நாமளே இருக்கிறோம். அடுத்த மாசம் புதுசா பேண்ட் சட்டையும் வேணும்னு கேட்டியா? யார் தைச்சு தருவா? இவன் தைச்சு தருவானா இல்ல உங்க அப்பா தைச்சு தருவானா? இவனே கிழிஞ்ச துணியை தச்சு போட்டு தர்றான். ஏ என்னடா அது குண்டாவும் கையுமா 10 வீடு பிச்சை எடுத்தீங்கிற மாதிரி?
இல்ல, உங்களை பார்த்துட்டு போலான்னு.
நாங்க என்ன தாஜ்மஹாலா தஞ்சாவூரா பாக்குறதுக்கு? ச்சே, ரொம்ப நீசன்ஸா இருக்கப்பா.
ஒரு 50 பைசா போட்டுடு.
வர வர இந்த ஹவுஸ் ஓனர்ஸ் ட்ரபிள் தாங்க முடியல. இந்தா எடுத்துட்டு தொலை. இந்த பாரு, நான் சேவிங் பண்ண செட்டெல்லாம் அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். அதெல்லாம் எடுத்து கழுவி ஜன்னலோரமா வை. நாங்க ரெண்டு பேரும் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறோம். எவனை வேணாலும் எனக்கு பிடிக்கும், இந்த கடன் சொல்ற நாய்களை மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
வந்துட்டாரு.
என்னப்பா அதெல்லாம் ஒரு வாழ்க்கை என்ன?
பழனிசாமி, உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்துச்சு.
யோ, அழகான ஆண்கள் குடியிருக்கிற காம்பவுண்ட்ல 1000 பொண்ணுங்க தேடி வரும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நீ என்ன சொன்ன?
அந்த தெள்ளவேறு நாய் ரெண்டு பேரும் டீ குடிக்க போயிருக்காங்கன்னு சொன்னேன். ஐயோ,
யாரா தெல்லவாரி? யாரா? ஏண்டா புறம்போக்கு? யாரா அந்த பொண்ணு?
ஏதோ டீச்சர்னு சொல்லிச்சு.
என்னையா சொன்ன? டீச்சர் நான் சொன்ன?
ஐயோ
ஏய்யா, என் வாழ்க்கையில் ஒரு டீச்சர் கல்யாணம் பண்ணிக்கிறது என்னோட லட்சியம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஐயோ,
வந்தவளையும் திருப்பி அனுப்பிச்சிட்டியா? என் இதயத்தில்
அட இதையே நல்ல என்னன்னு வாழ்க்கையவே கெடுத்தவன அருவாள் எடுத்து போடப்பா.
வெட்டிடுமா?
போட்டு தூக்குல தொங்குறது நீ தானே.
உங்களை தூக்கில் தொங்க விட மாட்டேன். நாம் வாழ வேண்டியவர்கள். உங்களை காண ஓடி வந்தேன்.
இதுதான் அமைப்புங்கிறது. நேத்துக்கு தான் ஜோசியம் பார்த்தேன், தேடி வந்து அமைது பாத்தியா? இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்பா.
உன் அழகு முகத்தை காட்டு.
வெட்கமாக இருக்கிறது.
பரவாயில்லை, காட்டு.
அத்தான்
செத்தேன்.
நண்பா வந்துரு, அதே பேய் வீடு வரைக்கும் வந்துருச்சுனோ.
ஓடாதீர்கள் அத்தான்.
பழனிசாமி சாகும் போது கூட அடுத்தவனுக்கு தொல்லை கொடுக்காம சாகவே மாட்டானுங்கடா. பாரப்பா பழனியப்பா பட்டணமா பட்டணமா. ஸ்கூலு தான் மூடிட்டு போனேன், நீ எதுக்கு வந்த?
ஒரு விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தா மறந்துட்டேன்.
என்ன?
பழனிசாமி மேல ஆசைப்பட்டு அன்னைக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்தேன். அவரு என்னடானா என்ன பார்த்து பயந்து போய் கிணத்துக்குள்ள குதிச்சிட்டாரு.
என்ன
உழைச்சிட்டாரு, அது வேற விஷயம்.
தண்ணி இருந்ததுனால, இல்லன்னா தவிடு பொடி ஆகிருப்பான்.
அப்படியே அவர் விருப்பப்பட்டு நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாலும் நீ விட மாட்டியே.
7 7 ஜென்மத்துக்கு
எனக்கு தான் அந்த குடுப்பினை இல்லாம போச்சு. ஆனா பழனிசாமிக்கு பொருத்தமான ஒரு டீச்சரை பார்த்து வச்சிருக்கேன்.
என்னது டீச்சரா?
மூக்கு மூலியமா லட்சணமா இருப்பா.
அப்ப காது வாயெல்லாம் கடன் வாங்கி தான் வைக்கணுமா?
அதெல்லாம் இருக்குதியா.
எங்க
வேலை கிடைக்காதனால கராத்தே ஸ்கூல்ல டீச்சரா இருக்குது.
ஓ, கராத்தே ஸ்கூல் டீச்சர்.
அங்க போய் நான் சொன்னேன்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட I will marry you அப்படின்னு சொல்லணும்.
அப்படின்னா
பழனிசாமிய கட்டிக்கிறியான்னு அர்த்தம்.
இது கூட தெரியாம தான் எங்களை இங்க பியூனா வச்சிருக்காங்களா? I will marry you, correct?
Super.
போறேன், கராத்தே ஸ்கூல பாக்குறேன், வெற்றியோட திரும்புறேன். All girls, I will marry you, you I will marry you, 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 all I will marry you, all I will marry you. ஸ்கூல்ல பியூன் வேலை பார்க்கிற நேரம் போக மத்த நேரம் எல்லாம் உனக்கு டீச்சர் செலெக்ஷன் பண்றதே எனக்கு வேலையா போச்சு. இன்னைக்கு ஸ்கூலுக்கே முழுக்கா லீவ் போட்டு உன் கூட வரேன்னா அதுக்கு காரணம் என்ன? அதுவும் உனக்காக தான். நீ அங்க வந்து பாரு, கலரு பிகரு பிகரு கலரு. டேய் அரப்பன் தலையா சும்மா தான் இருக்கிற. இந்த சைடு கொஞ்சம் பாத்துக்கிறியா?
பாத்துக்கிறேன்.
பத்திரமா பாத்துக்க. பழனிசாமி அங்க பாரு, கலரு பிகரு எங்க ஏழ நொங்கு, உனக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கப்பா.
இதான் சின்ன வயசாக்கு, இதுக்கெல்லாம் நான் தான் கிடைச்சாங்க.
இந்த லொல்லெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நீ தானே டீச்சர் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்ன, இது ஏதாவது ஒண்ணு செலெக்ஷன் பண்ணிக்க, இல்லைன்னா இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்காது.
அங்க ஒரு பச்சை புடவை போகுதே, அது அது கொஞ்சம் நல்லா இருக்கும் போல தெரியும்.
அப்பா பூந்துருவோம். ஏய், எங்கப்பா அந்த பச்சை போட பொண்ணு காணோம்? எங்கடா போச்சு அது? போலீஸ் இந்த கூட்டத்துக்குள்ள பூத்தது நாங்க இல்லைங்க, அது வேற ஆளுங்க.
என்ன என்ன யாரா நீங்க? எங்கடா வந்தீங்க? டீச்சர் சொல்றதுல உங்களுக்கு என்னடா வேலை? யாரா நீங்க?
நான் வந்து
நாங்களும் டீச்சர் தானுங்க.
டீச்சரா? டீச்சரா இங்க வா, வாங்க. ஏய், உன்னை பார்த்தா டீச்சர் மாதிரி தெரியலையே.
சாருக்கு முன்னாலே தள்ளுற. அது நாங்க ட்ரில் மாஸ்டருங்க.
அது எப்படியா நம்புறது?
நாங்க வேணா ஓடி காட்டுங்களா?
ஓட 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 சொல்லி பார்க்கலாமா? பார்க்கலாம் பார்க்கலாம். எங்க ஓடு பார்க்கலாம்.
பழனிசாமி ஓடியா.
பாத்துக்கோ, நல்லா பாத்துக்கோ. ஐயோ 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 பழனிசாமி, ஐயோ பழனிசாமி, என்ன எவனோ ஒருத்தன் அடிக்கிறதுக்கு பின்னால திப்புரு திப்புன்னு ஓடி வர்றான்ப்பா.
நான் தான் அது.
நீயா? அட பாவி, நான் தான் வர்றேன்னு சொன்னா பாதி வழியில இருந்தாவது நான் சவகாசமா நடந்து வந்திருப்பல்ல. எதுக்கு நீ முதுகு மேல ஏற மாதிரி ஓடி வந்த?
தனியா மாட்டிக்கிட்ட பெண்டை கழட்டிடுவானுங்களே, அதான்.
கூட வரவனும் உன் கூட சேர்ந்து சிக்கிக்கணும். நல்ல எண்ணம்ப்பா.
இனிமே உன்னை நம்பி பிரயோஜனம் இல்ல.
இனிமே உன்ன நம்பி பிரயோஜனம் இல்ல.
ஏன்?
எவ்வளவுமே கிடைக்க மாட்டேங்கிறல.
நானா இந்த வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களா அந்த இடத்துக்கு போய் அந்த ஆபீஸ்ல ஒரு நல்ல டீச்சரா புடிச்சு காட்டுற பாருங்க.
எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்க்கா? போ போ, அங்க பல்லு பகுடு போன கிழவிதான் வருவா. ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டுக்கோ.
உன்னோட தயவெல்லாம் புடிச்சு காட்டுறேன் பாரு.
என்ன மீனையா?
பொண்ணு
எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்க்கு போ, 12 வருஷம் ஆகும். பாடுவா பிச்சு போடுவேன். ஒரு பிச்சைக்காரன் வீட்டுக்குள்ள வரலாம், அது நியாயம். ஒரு சொறி நாய் வீட்டுக்குள்ள வரலாம், அது நியாயம். ஒரு வீட்டுக்காரன் வீட்டுக்குள்ள வரலாமா, அது நியாயமா? பட்சமே அந்த அறுவடை. என்னது புதுசா லெட்டர்? ஓ, வாடகையை வாயில கேட்கறது கூச்சப்பட்டுட்டு தயவு செய்து வாடகை கொடுத்து விடுங்கன்னு லெட்டர் எழுதிருக்கே நீ.
இல்ல, என் பொண்ணுக்கு கல்யாணம்.
அட கடவுளே கடவுளே, உனக்கு ஆனதே தப்பு, உன் பொண்ணுக்கெல்லாம் ஒரு கல்யாணமா? பேசாம அதெல்லாம் விட்டுற, அந்த பையனாவது பொழைச்சு போகட்டும்.
நீங்க ரெண்டு பேரும் வந்து பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் பண்ணணும்.
எப்படி?
இப்படி.
அட்லீஸ்ட் இந்த 100 ருபீஸ்க்காக அதெல்லாம் ஒரு ஊரு, அந்த ஊர்ல நீ கல்யாணத்தை வச்சிருப்ப, அந்த வரப்பட்டிக்காட்டுல வந்து நான் வாழ்த்து சொல்லணுமா? முடிஞ்சா கல்யாணத்தை இங்க ஷிஃப்ட் பண்ணு. 3 நாளைக்கு முன்னாலே வந்து உட்கார்ந்து நான் வாழ்த்து பாடுறேன். என்னடா அது பழம்? பூம்பழமா? இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியாது. வரும்போது ஒரு சாத்து கொடி 4-5 ஆப்பிள் வாங்கிட்டு வரப்படாது. பிச்சைக்கார பசங்கடா நீங்க. சரி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். என்ன மஞ்சாரிசியா கொண்டா.
ஆமா.
போ.
என்னது?
ஆசீர்வாதம் பண்ணிருக்கேன், இங்க வீசிருக்கேன்ல, நாளை கல்யாண மண்டபத்துல பொண்ணு மாப்பிள தலைமையில வந்து விழும், அவங்கள புடிச்சுக்க சொல்லு.
ஏங்க அவன் தான் உங்களை மதிக்க மாட்டேங்கிறானே, அப்புறம் என்ன பூவு பழம் பணம் எதுக்கு வச்சு கொடுக்குறீங்க?
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காயா?
என்ன
அவனுக்கு இதெல்லாம் கொடுக்கலன்னா நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல வந்து பொண்ணுக்கு கண்ணு டோரி, வாய் ஊமை, காது கேட்காதுன்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்தி போடுவாயா?
அவ்வளவு மோசமான ஆளோ?
தம்பி பழனிசாமி, என் பொண்ணு கல்யாணம் பத்திரிக்கையோட 100 ரூபாயை கொடுத்தேன். ஆடகை தான் தர்றது இல்ல. கல்யாணத்துக்கு வான்னு கூப்பிட்டேன், பணத்தோட உள்ள போயிட்டான்.
அப்படியா? அது தப்புதான். பொண்ணு கல்யாணம்னா நான் வந்துடுறேன். வந்து பொண்ணு வீட்டுக்காரனா வந்து கூட மாட வேலை செய்யறேன்.
ரொம்ப நன்றி தம்பி.
வாங்க.